இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல வரன், நல்ல பொண்ணு, நல்ல பையன் பார்க்குறது பெரிய சவாலாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். என் பேர் சதீஷ்குமார். நான் உடம்பு எப்படி ஃபிட்டாக வச்சுக்கணும், ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். கஷ்டம் தான், ஆனால் பண்ணி பாருங்கள். ஒரு பையனை பார்க்க போறீங்க, அந்த பையனுடைய வீட்டு அம்மா அப்பா, குறிப்பாக அவங்க அம்மா எப்படி இருக்குது, மாமியார் தலைவரமா எல்லாம், அதெல்லாம் நீங்கள் தோத்துருவீங்க. ஒரு விஷயம், அந்த பையனுடைய ஃபோன் ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள். கொடுப்பா தம்பி, அவன் பாஸ்வேர்டு போடாமல் ஃபோன் வச்சுருந்தானா அவன் தங்கத்தையும் தங்கான், அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் ஃபோன் ஹிஸ்ட்ரியில் ஃபேஸ்புக்கில் என்னென்ன வீடியோ பார்த்துருக்கேன், அதுக்கு லைக் பண்ணுறான், இன்ஸ்டாகிராமில் என்ன மாதிரி வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கான் அப்படின்றத, என்னென்ன வீடியோ டெலிட் பண்ணிருக்கான்னு மட்டும் பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பொண்ணு வருங்க. அதே மாதிரி தான் பொண்ணுக்கும், பொண்ணையும் அதே மாதிரி ஃபோனை வாங்கி பாருங்கள். கேரக்டர் நல்லா இருந்துட்டா வேறு எல்லாத்தையும் சகிச்சுட்டு போயிடலாம். அவங்க மாமியார், அவங்க வீட்டில் எதாவது சகிச்சுட்டு போயிடலாம். கேரக்டர் தான் இன்றைக்கி பொக்கிஷத்துலையும் பொக்கிஷமாக இருக்குது. புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ தேவையில்லைன்னா பரவாயில்ல, உங்கள் நம்பருக்கு தேவைப்படும், ஷேர் பண்ணிவிடுங்க. ரொம்ப கவனமாக இருங்க. Thank you.